இப்ப இருக்க இதுல எல்லாரும் படிச்சுட்டாங்க. இப்ப இங்கெல்லாம் யாரும் ஏற்றத்தாழ்வு பார்க்கறதில்ல அப்படின்னு சொல்றாங்க. ஒரு டெலிவரிக்கு நேத்து ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு போறேன். இங்க கோலம் போட்டிருந்தேன். மார்கழி மாசம்ல பெரிய, நான் டெய்லி ஒரு ஃபோட்டோ எடுப்பேன் அதை பார்த்து பார்த்து. அப்போது கோலம் போட்டுட்டு இருந்தாங்க. ஆப்போசிட் வீட்டுக்காரவங்க இல்லை இவ்வளோ நாளாக. அவங்க வந்து வெளியில் வேலை செய்கிறாங்க. அவங்க பொண்ணு மட்டும் தான் ராமச்சந்திராவில் படிக்கிறதால அவங்க இருக்காங்க. நேற்று அவங்க ஊர்லேருந்து வந்திருப்பாங்க போல். நான் ஃபோட்டோ எடுக்கும் போதெல்லாம் யாருமே இல்லை. நான் போயிட்டேன், மேலே போயிட்டு டெலிவரி பண்ணிட்டு கீழே வந்தால் கொய்யால கலவர பூமியாக இருக்குது. என்னன்னு கேட்டால் அவங்க வந்து இந்த கோலம் போட்டு வந்து அவங்களோட இதுலேருந்து கொஞ்சம் உள்ளே போயிடுச்சான். எப்படி நீ போடுவ கோலம் அழி அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்கா 2 மணி நேரமாக போட்டுச்சான். அந்த அக்கா அழுவுது, இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கட்டுங்க, கொஞ்ச நேரம் இருக்கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு, எங்களுக்கு இதெல்லாம் ஆகாது, எங்கள் சாமிக்கு இதெல்லாம் ஆகாது அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு அரை மணி நேரம். ஏங்க படித்தவங்க எவ்வளோ பேரை பார்க்குறாங்க, எவ்வளோ மக்களோட இது பண்ணியிருக்கிறாங்க, அவங்களே இப்படி பண்ணப்போ படிக்காத மக்கள்கிட்ட இன்னும் ஏன் அந்த இது இருக்கக்கூடாது? ஏன் இருக்குது சொல்லுங்கள். படித்தவன் சொல்லணும், ஏய் இதெல்லாம் பண்ணக்கூடாது, ஏய் இப்படிலாம் இருக்கக்கூடாது, இதெல்லாம் எல்லாமே ஒன்று தான், அதை பார்த்து ரசிச்சுட்டு போங்கங்க. அழகாக அவ்வளோ அழகாக போட்டிருக்காங்க, ஏன் நீங்கள் அதை கோலமாக பாருங்க, ஏதோ ஒரு டிராயிங் அவ்வளோ தத்ரூபமாக வரைஞ்சிருந்தாங்க. அப்படியே நான் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் பார்த்துட்டே போனால் அப்புறம் இன்னும் 2 பேர் என் கூட வந்தவங்களும் இன்னும் பார்த்துட்டு வந்தாங்க. கொஞ்ச நேரத்தில் அந்த அம்மா காலை போட்டு இது பண்ணி அழிச்சு ஒரு வழியாக ஆக்கிடுச்சு. படித்தவங்களும் இப்படி இருக்காங்க.